பெருமக்களே, அருமநாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அருள்பாக்கியம் நிறைந்த நல்ல உம்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.
ஆமீன்.
நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக.
ஆமீன். ஆமீன்.
நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன்.
ஆமீன்.
அருமையானவர்களே, ஹதரத் உம்மு புஜைத் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், காலத்து குல்து யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இன்ன மிஸ்கீன் லயகிஃபு அலா பாபி, என்னுடைய வீட்டு வாசல்ல ஏழைகள் ஏழை வந்து நிக்கிறாங்க. என் வீட்டு வாசல்ல ஏழை வந்து நிக்கிறாங்க. ஹத்தா அஸ்தஹி, எந்த அளவுக்கு வந்து நிக்கிறாங்கன்னா எனக்கு வெக்கமா இருக்கு, எனக்கு வெக்கமா இருக்கு. ஏன் வெக்கமா இருக்கு அப்படின்னா, ஃபலா அஜிது ஃபீ பைத்தி, என் வீட்டுல எதுவுமே இல்லை கொடுக்கறதுக்கு. வந்து நிக்கிறாங்க, ஏதாச்சும் கொடுக்கணும்ல, கொடுக்கறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லாததுனால எனக்கு வெக்கமா இருக்கு அவங்க எங்க வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறது பார்த்து என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பெண்மணி கேட்கிறாங்க. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது இத்ஃபஇ ஃபி யதிஹி, ஏதாச்சும் கொடுங்கம்மா, வலவு தில்ஃபன் முஜிர்ரு காது. ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஆட்டினுடைய கால் குழம்பு, குழம்பு அப்படின்னா கீழே ஃபுட்டு, அதை யாரும் சாப்பிட மாட்டாங்க, அதை கழட்டி தூக்கி போட்டுருவாங்க. காலை சுட்டு சுட்டாங்கன்னா காலுடைய கீழ் தோல், அதை யாருமே சாப்பிட மாட்டாங்க. அது இருந்தாவது குப்பையில போடுறதா, அது அது இருந்தாவது கொடுத்துடுமா. ஒன்னும் இல்லாத பொருளாக இருந்தாலும் ஏதோ ஒன்றை கையில கொடுத்துரு, இல்லைன்னு அனுப்ப வேண்டாம். அந்த காலத்துல எல்லாம் அந்த கால் குழம்புகளை பஞ்ச காலங்களில் ரொம்ப வறட்சியும் பஞ்சமும் இருக்கும் அல்லவா, அதை கூட உண்பதற்கு இந்த காசால எல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா உணவு கொண்டு செல்வதற்கு நிறைய கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. ஏன்னா அங்குள்ள காட்சிகளை பார்த்து கொண்டு செல்ல முடியல. எத்தனையோ டன் தேவைப்படுதான், ஆனா குறைவான பொருள்களை தான் உள்ள அனுப்புறான். ஏன்னா இப்ப பட்டினியாகவே அவன் குண்டு வீசி சாகடிக்கிறது ஒரு வகையா இருந்தாலும் பட்டினியா சாகடிச்சிடணும்னு முடிவு பண்ணிட்டான். அங்குள்ள குழந்தைகள் எலும்பும் தோலுமுமாக இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கக்கூடிய அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அந்த மக்களுக்கு அல்லாஹ் நிம்மதி ஏற்படுத்தி தர வேண்டும். சொர்க்கத்தினுடைய பூமியில் வாழக்கூடியவர்கள் அவர்கள் எல்லாம். இப்படி பஞ்ச காலங்களில் தான் நம்ம அந்த அந்த குழம்புகளை எல்லாம் உண்டு கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஒரு சாதாரண இது குப்பையில போடுற மாதிரி உள்ள இதாக இருந்தாலும் ஏதாச்சும் அப்படியா நீ கொடுத்துட்டு போ, அப்படி பொருள் இருந்தாலும் கையில கொடுத்துடு, இல்லைன்னு மட்டும் சொல்லாத, அப்படி ஒரு பொருள் இருந்தாலும் அதை கையில கொடுத்துரு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா கேட்டார்கள் என்றால் இல்லை என்று சொல்லக்கூடாது. கேட்டார்கள் என்றால் ஏன்னா அல்லாஹ் தான் நம்மள்ட்ட அனுப்பிச்சு வச்சிருக்கிறான். அந்த ஆளை நம்மள்ட்ட உதவி கேட்கறதுக்கு ஒரு ஆள் கேட்கிறாரு அப்படின்னா அந்த ஆளை யார் யார் தான் அனுப்பி வச்சிருக்கா? அல்லாஹ் அனுப்பி வச்சிருக்கான். நம்மள்ட்ட ரிசுக்கு இருக்கு, அவன்கிட்ட இல்லை. அவனும் நம்மளை போல மனிதன் தான். நமக்கு கொடுத்திருக்கிறான், அவனுக்கு கொடுக்கல. நீ உனக்கு கொடுத்து அவனுக்கு கொடுக்கிறாயா என்று சோதித்து கூட பார்க்கலாம் நம்மளை ரப்பு. அதனால கேட்டவனுக்கு கேட்டவருக்கு வீட்டு வாசலில் வந்து நின்றவருக்கு இருக்கக்கூடிய உண்பதற்கு ஆக மட்டமான உண்பதற்கு தகுதி இல்லாததாக இருந்தாலும் ஏதாவது கையில கொடுத்துடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணிக்கு சொன்னார். இது அஹ்மது, அபூ தாவூத், திர்மிதி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய. மௌலானி உஸ்மான், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய அடிமை ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. உஹ்திய லி உம்மு சலமா, உம்மு சலமா அவர்களுக்கு பிதுஅத்தும் மினல் லஹம், ஒரு ஆட்டு இறைச்சி கொஞ்சம் கொடுக்கப்பட்டுச்சு. ஆட்டு இறைச்சி உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. நம்ம கானன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஅஜிபு லஹ்மஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைச்சி விரும்பி சாப்பிடுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைச்சியை விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபகாலத் உம்மு சலமா சொன்னாங்க, லில் காதிம், தன்னுடைய பணிவிடை செய்யக்கூடியவங்களுக்கு சொன்னாங்க, லிஈஹி ஃபில் பைத், இதை வீட்டு உள்ள வைமா, லஅல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅகுலுஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை விரும்பி உண்ணலாம், அதனால இதை வீட்டுல வை அப்படின்னு சொன்னாங்க. ஃபவதஅதுஹு ஃபி குவ்வத்தில் பைத், சல்ல வீட்டினுடைய ஒரு மாடம், பொருள் வைக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல போய் நான் என்ன பண்ணேன், அந்த இறைச்சியை வச்சேன். வஜா அஸ்ஸாமியிலும், அதுக்கு பிறகு ஒரு யாசகம் கேட்கக்கூடியவர் வந்தார். ஃபகாம அலா பாபி, வீட்டு வாசல்ல நின்னாரு. ஃபகால தஸத்தகு பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அவர் சொன்னாரு, யாசகம் கேட்க வந்தவர், ஏதாவது தர்மம் செய்யுங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஏதாவது தர்மம் செய்யுங்க, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும் அப்படின்னு சொன்னாரு. ஃபகாலு, வீட்டுல உள்ளவங்க எல்லாம் சொன்னாங்க, பாரக்கல்லாஹு ஃபீக்க, அல்லாஹ் உனக்கும் பரக்கத் செய்யட்டும்னு சொல்லி எதுவுமே கொடுக்கல.
பாரக்கல்லாஹு ஃபீக, அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்யட்டும் அப்படின்னு சொல்லி எதுவுமே கொடுக்கல. ஃபதஹப ஸாயில், அந்த யாசகம் கேட்கக்கூடியவர் போயிட்டாரு. ஃபதஹல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா வீட்டுக்கு வராங்க. ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, யா உம்மு சலமா, உம்மு சலமாவே, ஹல் இந்தக ஷைஉன் அத்அமுஹு, உண்பதற்கு ஏதாவது உணவு இருக்கான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடுறதுக்கு ஏதாவது உணவு இருக்கான்னு கேட்டாங்க. ஃபகால நாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காலத்து சொன்னாங்க, லில் ஹாதிம் இத்ஹப் ஃபஅதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிதாலிக லஹம். அந்த உணவு சமைத்து வைக்கப்பட்ட அந்த உணவு மாடத்துல வச்சிருக்கலாமா, அது ரசூலுல்லாஹ்க்கு உண்பதற்கு எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அடே தன்னுடைய வீட்டு பணிவிடை செய்யக்கூடியவங்களுக்கு உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. ஃபதஹபத், அந்த பெண்மணியும் போனாங்க. ஃபலம் தஜிது ஃபில் குவ்வத்தி இல்லா கத்அத்துல் மர்வா, அங்க போனா இறைச்சி இல்லை, வச்ச இறைச்சி இறைச்சியாக இல்லை, வேற பொருளாக மாறி இருக்கு. எப்படி மாறி இருக்கு அப்படின்னா கத்அத்துல் மர்வா, ஒரு வெள்ளை கல்லாக மாறி போயிடுச்சு, ஒயிட் ஸ்டோனா மாறி போயிடுச்சு. அது வச்சது கல்லு இறைச்சி தான், சாப்பிடுவதற்குண்டான சமைத்த இறைச்சி தான், இறைச்சி தான் வச்சு வைக்கப்பட்டுச்சு. சல்லல்லாஹு வந்தா கொடுத்தா சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்கன்னு வைக்கப்பட்டுச்சு. அங்க போய் பார்த்தா கத்அத்துல் மர்வா, என்ன வெள்ளை கல், ஹிஜாரத்துல் பைதுன்னு சொல்றாங்க, வெள்ளை கல்லாக மாறிவிட்டது. ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஇன்ன தாலிக லஹம், அது இறைச்சி தான், அது அது இறைச்சி தான். ஆத மருவா, அது கல்லாக மாறிவிட்டது. இறைச்சி காணாம போச்சு தேடலாம் வேணாம், நீங்க வச்ச இறைச்சி தான் அது, அது கல்லாக மாறிவிட்டது. ஏன் அப்படின்னா லிமாலம் துஅ்தூஹு அஸ்ஸாயில், ஏன் யாசகம் கேட்டவருக்கு இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டீங்க, ஏன் அவருக்கு கொடுக்கல, அதனால அது கல்லாக அல்லாஹ் மாத்திட்டான் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, கேட்டவர்களுக்கு குடிக்கலன்னா அது உனக்கு கூட பயன் தராத பொருளாக ஆகிவிடும். நம்ம வீட்டுல பொருள் உணவு உண்ணக்கூடிய பொருள்கள் இருந்தாலும் இல்லைன்னு சொல்லுவோம், ஒரு நாள் பார்த்தா அது வீணாகி குப்பையில போடக்கூடிய காட்சிகளும் இருக்கும் நம்முடைய வீடுகளில். எத்தனை பேருக்கு இருக்கு? இருக்கா இல்லையா? நிறைய நிறைய உண்டு, எல்லா வீடுகளிலும் தான் உண்டு. என்ன ஆனா கொடுப்பதற்கு மனம் இல்லை நமக்கு. ஆனா அது குப்பையில தூக்கி போட்டாலும் பரவாயில்ல, இன்னொரு ஒரு உயிர் வாழ்வதற்கு, இன்னொரு உயிர் சந்தோஷமாக இருப்பதற்கு, இன்னொரு உயிர் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நமக்கு மனம் இல்லை. அதுதான் என்ன, வீணாகி குப்பையில போனாலும் பரவாயில்லை, ஆனால் இன்னொரு இன்னொருவருக்கு உண்பதற்கு கொடுப்பதற்கு நமக்கு மனம் இல்லை. இருப்பதை கொடுக்க வேண்டும், என்ன இருப்பது கொஞ்சமாக இருந்தால் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். இல்லை என்று எந்த நிலையிலையும் யாருக்கும் கூறக்கூடாது என்பதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடம். வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.